செல்லப்பிள்ள அறிவு களஞ்சியம், ஊர் சுற்றி ஊர் சுற்றிட்டு வந்தியாடி. என் பட்டு பட்டு லட்டு நல்லா ஒரு மணிக்கு போனேன் நேற்று. மணி எத்தனை இப்போ? எட்டு மணி. என்ன ஏனா என்ன அர்த்தம்? சுத்தலாம் ஓரளவுக்கு சுத்தணும்டா தம்பி. ஓவராக ஊர் சுற்றி என்ன பிரயோஜனம் கேட்குறேன். சாப்பிட்டு அதுக்கப்புறம் ஐயோ அழகு புள்ளடி, தங்க புள்ளடி, ஒன்னுடி தங்கம்.
ஆமா, அக்கா திட்டுதா?
அம்மா பா அம்மா அம்மா கையிடுமா. ஆ ஆமாம், நான் உங்களுக்கு திட்டுறேன்.
அக்கா திட்டுதா?
ஏன் லேட்டாக வந்து சாப்பிட்டு போடான்னு உனக்கு நல்லதுக்கு சொன்னால் திட்டுறேனா கேட்குறேன்.
அக்கா திட்டுதாடி?
அம்மா க உங்கள் ரெண்டு பேத்துக்கும் நான் சாப்பிட்டு போன்னு சொன்னால் திட்டுற மாதிரி இருக்கா? ஐயோ அறிவு ஆட்டுக்குட்டி, நல்லா அப்படி ஊர் சுற்றிட்டு வந்தால் மசாஜ் பண்ணி விட்டு சோறு போட்டால் அப்புறம் எப்படி? ஆ சொகுசு சொகுசப்பா. ஆ அப்படி தூங்கி எழுந்துச்சு போடி பட்டுக்குட்டி.
இன்னைக்கு இங்கேயே படுத்துக்குமா? ம், இங்கே படுத்துக்கா. ம்
அந்த மாதிரி சொன்னால் மட்டும் காது கேட்காதே உன் பையனுக்கு. இந்த மாதிரி நல்லது சொன்னால் காது கேட்காத மாதிரி ஆக்டிங்கை போடுவியான். அதெல்லாம் போய் வீரத்தழும்பு தான், வேற ஒன்றும் கிடையாது. போய் ஒரு பொண்ணுக்காக ஆளுக்காக உன் பையன் போய் சண்டை போட்டு வந்துருக்கிறியான்.
ம் அப்படியே சாமி. ம்.
வீரத்தழும்பு வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆ ஏன் இதெல்லாம் கேட்கலாமாம்மா? நீ ஒரு அம்மா, இங்கே நான் எப்படி உங்ககிட்ட சொல்லுவேன்? எனக்கு வெக்கமாக இருக்காதா அப்படிங்கிறியா? ஏன்டா என்ன டூமாங்குழி மண்டையா? சொகுசு மண்டை சொகுசு தூக்கம் பாரு, தூக்கம் இல்லை வச்சுக்கோ. உன்னோட ஐட்டத்தை கையில் வச்சுக்கிட்டு தூங்கு. என் பட்டுட்டி வந்து சாப்பிட்டு உன்னை யார் ஊர் சுத்த வேணாம்னா சொல்கிறாங்க? நேரத்துக்கு வந்து சாப்பிட்டுட்டு சித்த நேரம் தூங்கி எஞ்சி போ. அதாவது தூங்க இடம் இல்லாமல் எங்கேயாவது ஒரு மூலையில் கிடைக்குமான்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்குதுங்க. உனக்கு பெட்டு போட்டு பேனு போட்டு படுக்க வச்சா தூங்க மாட்டேங்கிற, ஊர் சுற்றிட்டு தான் வருவேங்கிற. ஊர் சுத்த போனால் சுத்த போன மாதிரி வந்தாலும் பரவாயில்ல, நல்லா மண்டையில் ரெண்டு அடி ஏதோ ஒன்று வம்பிழுத்துக்கிட்டு வர, ஏதாவது கண்டுக்குதான்னு பாரேன், எவ்வளோ ஒரு திக்கு இருக்க மாதிரி பேசிகிட்டு இருக்குதா அப்படின்ட்டு அவன் சாட்டுக்கு அவன் வேலையை பார்க்குறான். சொகுசு பாண்டி சொகுசு பாண்டி சொகுசு குட்டி.